Praise the Lord. இன்று காலை தியானத்திற்காக நம்ம பார்க்க போற வசனம் லூக்கா 5ஆம் அதிகாரம் 15-16. அப்படி இருந்தும் அவருடைய கீர்த்தி அதிகமாய் பரவிற்று. திரளான ஜனங்கள் அவருடைய உபதேசத்தை கேட்பதற்கு அவராலே தங்கள் பிணிகளை நீக்கி சௌக்கியம் அடைவதற்கும் கூடி வந்தார்கள். ஒரு அருமையான வசனம். அவரோ, அடுத்த வசனத்தை நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா, அவரோ வனாந்திரத்தில் தனித்து போய் ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார். அவருடைய கீர்த்தி பயங்கரமா, அவருடைய புகழ். ஏன்னா ஆண்டவர் எல்லாரையும் சுகமாக்குறார், குருடர் பார்வையடைறாங்க, முடவர்கள் நடக்கிறாங்க, சப்பானிகள் நடக்கிறாங்க. இந்த மாதிரி காரியங்கள் நடைபெறனால அவர் பயங்கர ஃபேமஸ் ஆயிடுறாங்க. ஆண்டவரை பார்க்க, ஆண்டவர்கிட்ட சுகத்தை பெற்றுக்கொள்ள பயங்கர கூட்டம் வருது. ஆனா ஆண்டவர் அதை அவாய்ட் பண்ணிட்டு என்ன பண்றாங்க, தனித்திருந்து ஜெபிக்கும்படி. ஆண்டவர் அவங்களுடைய ஜெப வாழ்க்கையில ரொம்ப கரிசனையா இருந்தாங்க. அவங்களுடைய கீர்த்தி அதிகமாய் பிரசித்தமானாலும், ஒருவேளை உங்க வாழ்க்கையில உங்க வேலை ஸ்தலத்துல நீங்க அதிகமாய் கீர்த்தியா இருக்கலாம், நல்லா புகழ் பெற்றிருக்கலாம், நல்லா வேலை செய்யறவங்களா இருக்கலாம், உங்க வீட்டுல உங்க பேர் புகழ் பெற்றிருக்கலாம். ஆனா நீங்க என்ன பண்ணா தனித்து ஜெபிக்கணும். நீங்க புகழ் பெற்றுட்டீங்க, உங்களுக்கு உயர்வு வந்துருச்சுன்னு ஆண்டவரை மறக்க கூடாது. உங்களுடைய நேரம் ஆண்டவரோடு கூட எப்பொழுது இருக்கணும். ஆண்டவர் அது முன் உதாரணமாய் நமக்கு என்ன பண்றாங்க, தனித்து போய் ஜெபம் பண்றாங்க. ஆண்டவருடைய கீர்த்தி உலகம் எங்கும் பிரசித்தமானாலும் தனித்து போய் ஜெபம் பண்ணி இந்த காலை நேரத்துல ஆண்டவரை பார்த்து கேட்பாப்பா, உங்களை போல நாங்களும் தனி ஜெபத்துல உங்களோடு கூட இருக்கணும்னு கேளுங்க. கட்டாயம் ஆண்டவர் உதவி செய்வார். ஃபாதர் ரொம்ப அழகா பாடுவாங்க, ஜெபாவி ஊற்றுமையா, ஜெபிக்கணும் ஜெபிக்கணுமே, ஜெபாவி ஊற்றுமையா, ஜெபிக்கணும் ஜெபிக்கணுமே. இந்த காலை நேரத்துல அவங்கள்ட்ட உங்க ஜெபாவியால நிரப்ப வல்லவராயிருக்கிறார். ஒரு நிமிடம் கண்களை மூடி ஜெபிப்போமா? ஆண்டவரே, உம்முடைய கீர்த்தி பிரசித்தமானாலும் நீங்க தனித்து ஜெபிக்கும்படி வனாந்திரத்துல போய் ஜெபம் பண்ணீங்களே, உங்களை போல நாங்களும் ஜெபிக்கிறவர்களா எங்களை நீங்க மாற்றுங்க. உம்முடைய கரத்துல எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Have a nice day. Thank you.